கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் அவர்களுக்கு விரோதமாக எழும்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் அவருடைய சத்தத்தை நமக்கு உரைக்கிற விதத்தை பாருங்கள். நான் அவர்களுக்கு விரோதமாக எழும்புவேன். இந்த வசனத்தை தொடர்ந்து வாசித்தால், பாபிலோனுடைய பேரையும் அதில் மீந்திருக்கிறதையும் புத்திரனையும் பௌத்திரனையும் சங்கரிப்பேன். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினவர்களுக்கு ஆண்டவர் விரோதமாக எழும்புகிறவர்கள். நான் கர்த்தருடைய பிள்ளையாக இருப்பேனே என்றால் என்னை மடங்கடிப்பதற்கோ, என்னை அவமானப்படுத்துவதற்கோ, என் பெயரை இழிவாக உண்டு பண்ணுவதற்கோ, எனக்கு ஏதாவது ஒரு வகையிலே கஷ்டத்தை உருவாக்குவதற்கோ, என்னுடைய தலையை கவலை பண்ணுவதற்கோ பாபிலோனியர்களை போன்று நிறைய பேர் ஆண்டவரை உண்மையாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எத்தனை வகையான சதிகளை எனக்கு விரோதமாக பண்ணினாலும், எத்தனை வகைகளில் என்னுடைய முதுகுக்கு புறம்பாக பல சதி திட்டங்களை தீட்டினாலும், ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் அவர்களுக்கு விரோதமாக எழும்புவேன். அதனாலதான் ஒரு வசனம் சொல்லுகிறது, வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்கு விரோதமாக கொடியேற்றுகிறவர். நான் ஆண்டவரில் உண்மையாகவும், ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையும், ஆண்டவர் பிரியப்படக்கூடிய வாழ்க்கையும், ஆண்டவர் விரும்புகிற வாழ்க்கையும், ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கையும், ஆண்டவருக்காகவே வாழ்வேன் என்கிற ஒரு எண்ணங்களோடு வாழுகிற ஒரு வாழ்க்கையும் எனக்கு இருந்தால், எனக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ என்னை கவிழ்ப்பதற்காக யார் எத்தனை வகையான சதித்திட்டங்களை தீட்டினாலும் ஆண்டவர் எனக்கு விரோதமாக மடங்கடிக்கிற படக்கூடியவர்களுக்காக அவர்களுக்கு விரோதமாக வந்து நமக்கு சாதகமான காரியங்களை நம்முடைய ஆண்டவர் செய்கிறார். இது கர்த்தரின் சத்தம். கலங்காதீர்கள். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்மை உறுதியாக பற்றி கொள்ளுகிறவர்களுக்கு விரோதமாக நிறைய போராட்டங்களும் போராட்டங்களுக்கு காரணமாக இருக்கிற அநேக மனிதர்கள் எழும்பி வந்தாலும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாயிருந்து காரியங்களை செய்யக்கூடியவராய் இருக்கிறீரே, அதற்காக நன்றி. தொடர்ந்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.